அந்த அழகான வீட்டுக்கு அவர்கள் இன்றுதான் புதிதாய் குடிவந்தார்கள். அவர்கள் புது வீடு வாங்கி அதில் புது குடித்தனத்தை ஆரம்பிக்க வேண்டுமென்று ஒரு மனதான லட்சியம் இன்று நிறைவேறியுள்ளது. தாங்கள் வாங்கிய அந்த வீட்டுக்கு நண்பர்களை உறவினர்களை அழைத்து புதுமனை புகுவிழா என்ற பெயரில் ஒரு மகிழ்ச்சிகரமான விருந்து நிகழ்ச்சியையும் நடத்த அவர்கள் திட்டமிட்டார்கள். இந்த வைபவத்திற்கு முன்பாக வீட்டை அலங்கரிக்கும் பொருட்டு இரண்டு பேரும் இரண்டு தினங்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு அந்த வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். பழமை விரும்பியான அரவிந்தனுக்கு அவன் மனம் போலவே காயத்ரி வந்து மனைவியாக வாய்த்ததில் அளவு கடந்த ஆனந்தம். அவன் எல் என்று சொல்வதற்கு முன் அவள் எண்ணெயாய் நின்றாள். இத்தனைக்கும் வெளிநாடு சென்று படித்து வந்த பொருளாதார பட்டதாரி, பன்மொழிகளில் புலமை பெற்றவள், உடம்பையும் உள்ளத்தையும் எப்போதும் நிதானமாக வைத்திருக்கும் திறமைசாலி. அரவிந்தன் ஒரு நாற்காலியை எடுத்து ஒழுங்கு பண்ணுவதற்குள் அவள் படுக்கையறை, பூஜையறை என்று இரண்டு மூன்று அறைகளை ஒழுங்குபடுத்திவிட்டு வந்து அவன் முன் நின்றாள். அவன் வேலை செய்து களைத்துப் போய் நாற்காலியில் சாய்ந்து கிடந்தான். அவளை பார்த்து வியந்து எதையோ கேட்க வாய் திறந்தான். அதற்குள் அவன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள் காயத்ரி. மேலே சுழன்று கொண்டிருந்த காற்றாடியை மிஞ்சி அவன் உடம்பு வியர்வையால் தெப்பமாகிக் கொண்டிருந்தது. காயத்ரி தன் சேலை முந்தானையால் அவன் நெற்றியை துடைத்தாள். சொன்னா கேட்டாதானே, கொஞ்ச நேரம் ஓடிட்டு வாங்க, உடம்பு குறையும், மூச்சு வாங்காதுன்னு சொன்னா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுறீங்க. இந்த முப்பத்தஞ்சு வயசுலையே இப்படி உப்பி கிடந்தா பிற்காலத்தில் எப்படியோ? கரிசனமாய் அவள் சொல்லிக் கொண்டிருக்க கிடைத்தது அதிர்ஷ்டம் என்று திடீரென்று அவள் மடியில் படுத்து கொண்டான். அவள் சுதாரித்து கொண்டாள். என்ன இது பிள்ளை மாதிரி, எழுந்திருங்க எழுந்திருங்க சொல்லிக்கொண்டே அவனை தூக்கி நிமிர்த்தி சோபாவில் அமர்த்திவிட்டு அவள் பரபரப்பாய் எழுந்தாள். அரவிந்தன் அவளது கையை தாவி பிடித்து இழுத்து அருகில் அமர்த்தினான். எதுக்காக இவ்வளவு சிரமப்படுற? மெதுவா மெதுவா செய்தால் போதாதா? எல்லா வேலையும் நீயே செய்தா உடம்பு என்னத்துக்காகும்? உன்மேல நான் எவ்வளவு பிரியம் வச்சிருக்கேன் தெரியுமா? உனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்னால் தாங்க முடியாதும்மா. சொன்னா கேளு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. அவன் வார்த்தையில் இதயத்தில் ஈரம் தெரிந்தது. அவள் அவனை முழுமையாய் கண்களை விரித்து பார்த்தாள். அப்புறம் உதட்டை குவித்து சிறிதாக சிரித்தாள்.
நிஜமாவே நீங்க என்னை லவ் பண்றீங்களா? இன்னுமா லவ் பண்றீங்க? நம்பவே முடியலையே சொல்லிக்கொண்டே சிரித்தாள். அவன் முகம் சுண்டிப்போனது. ஏக்கமாய் பார்த்தான். அவளது அந்த பெரிய கண்கள், பாரதி சொன்ன அந்த சுடர் வீசும் கண்கள், அந்த கண்களின் தீச்சன்யம் கண்டுதானே அவன் அவளை அப்படி ஆழமாய் காதலித்தான். அந்த காதலின் ஆழம் புரியாமல் இப்படி கேட்கிறாளே இவள். காயத்ரி, நிஜமாவே நான் உன்னை லவ் பண்றேன். இந்த உலக அளவுக்கு நான் உன்னை லவ் பண்றேன் காயத்ரி. இது எப்பவும் மாறாது, என்றைக்கும் மாறாது, யாராலும் மாற்ற முடியாது. இந்த உடம்புல உயிர் உள்ள வரைக்கும் அது வளர்ந்துகிட்டே இருக்கும், இம்மியும் குறையாது. உணர்ச்சி பிரவாகமாய் ஆகிப்போனான் அரவிந்தன். அவன் அன்பில் மூழ்கிப்போன காயத்ரி அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். அவளது விம்மி எழுகின்ற நெஞ்சில் குழந்தையாய் அவன் முகம் புதைத்திருந்தான். நேரம் ஓடியது. இருவரும் எழுந்தார்கள். கடையில் வாங்கி வந்திருந்த சிற்றுண்டியை உண்டார்கள். மறுபடியும் வேலை ஆரம்பமானது. முன்வாசல், வரவேற்பறை என்று ஒவ்வொன்றாய் முடித்து கொண்டு உட்புற அறைகளை கவனிக்க ஆரம்பித்தார்கள். முன்பே சில இடங்களை காயத்ரி அழகுபடுத்தியிருந்தாள். அரவிந்தன் அவற்றை மிகுந்த உற்சாகமாய் ரசித்து கொண்டு வந்தான். சட்டென்று அவன் கண்ணில் மேசை மேல் இருந்த ஒரு படம் பட்டு அவன் பார்வையையும் நினைவையும் அங்கேயே நிறுத்தியது. லேசாய் அவனுக்குள் ஒரு தவிப்பு. இதுவரையில் அவன் கண்ணில் படாத அந்த படத்தை இன்றுதான் அவன் முதல் முதலாக பார்த்தான். அதுவும் முக்கியமான இடத்தில் அது முதலிடம் வகித்து கொண்டிருந்ததுதான் அவனுக்கு வியப்பாகவும் புதுமையாகவும் இருந்தது. பார்த்ததுமே மனதில் பட்டென்று பதிவாகும் முகமது. அறிவொளி வீசும் அகன்ற நெற்றியும் அதில் விழுந்து புரளும் சுருண்ட கேசமும் எழுதி வைத்தது போன்ற புருவமும் எடுப்பான மூக்கும் கொஞ்சம் கர்வமும் அதே நேரத்தில் கருணையும் சேர்ந்த பார்வையும் நிறம் கூட எடுப்பாகத்தான் இருந்தது. ஆணுக்கு ஆணே ஆசை கொள்ளும் முகம். யாரவன்? யோசித்தான். காயத்ரி அடுத்த அறையில் எதையோ அடுக்கிக் கொண்டிருந்தாள். அரவிந்தன் மனைவியின் படிக்கும் மேசையில், அதுவும் அவளது புத்தக அலமாரிக்கு அருகில் அவளது பார்வை முழுமையாய் படுமிடத்தில் கம்பீரமாய் உட்கார்ந்திருக்கும் அந்த படத்தையே பார்த்தான். இதுவரை அவன் அவனை நேரில் பார்த்ததே இல்லை. காயத்ரியும் அவனிடம் சொல்லவோ அறிமுகப்படுத்தவோ இல்லை. திருமணமாகி முழுசாய் ஒரு மாதம் அவனது பெற்றோர் வீட்டில் இருந்துவிட்டு இப்போதுதான் அவர்களின் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். இப்போதுதான் அந்த படமும் வெளியே வந்திருக்கிறது. அவனது உயிரினும் மேலான காயத்ரி இதை ஏன் மறைத்தாள்? இவன் அவளுக்கு யார்? இப்போது எங்கிருக்கிறான்? குழம்பிய மனதுடன் நடந்து கொண்டிருந்தவன் கண்ணில் அலமாரியில் வரிசையாய் அடுக்கப்பட்டிருந்த போட்டோ ஆல்பங்கள் படுகின்றன.
ஓடிப்போய் அத்தனை ஆல்பங்களையும் அள்ளிக்கொண்டு வந்து மேசையில் பரப்பிக்கொண்டு அறக்க பறக்க எதையோ தேடுகிறான். ம்ஹும், காணவில்லை. எங்கும் அவன் முகத்தை காணவில்லை. அவனின் உறவினர்கள், நண்பர்கள் இன்னும் யார் யாரோ இருந்தார்கள். ஆனால் இந்த படத்தில் இருப்பவன் மட்டும் அங்கே எங்கேயும் காணப்படவில்லை. ஆல்பத்தை மூடி எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு வந்து படுக்கையில் படுத்தான். மனக்குரங்கு கண்ட கண்ட இடங்களுக்கெல்லாம் தாவி ஓடியது. அறிவும் அழகும் அடக்கமும் அதே வேளையில் அச்சம், அடக்கம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நாலு வகை குணங்களையும் கொண்ட அந்த அற்புதமான பெண் காயத்ரி மேல் முதல் முதலாக அவனுக்கு சந்தேகம் எழுந்தது. அவன் அவனுடைய முன்னாள் காதலனாக இருப்பானோ? மனம் நினைத்து நினைத்து குழம்பி மண்டை வலியும் உண்டாகிவிட்டது. வலது கை பெருவிரலால் நெற்றி பொட்டில் கை வைத்து மெல்ல அழுத்தினான். வலி கூடியதே அன்றி குறையவே இல்லை. சிறு குழந்தை போல் இப்போது அவன் அழ ஆரம்பித்து விட்டான். வாய்விட்டு அழாமல் அவன் மனதுக்குள் அவன் குமைந்து கொண்டிருப்பதை விழிக்கடையில் கசியும் நீர்த்துளிகள் எடுத்து கூறின. அவன் எவ்வளவு தூரம் காயத்ரியை நேசித்தான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அந்த நேசத்தை இன்னொருவன் பொய்யாக்குவதா? மல்லாந்து படுத்துக்கொண்டு சுழலும் காற்றாடியை பார்க்கிறான். பளபளக்கும் காற்றாடியின் வட்டமான பாகத்தில் மின்னும் ஒளிக்கீற்றில் காயத்ரியின் பிம்பம் தெரிகின்றது. திரும்பி பார்க்கிறான். அவள் அவன் தலைமாட்டில் நிற்கிறாள். ஏன், என்னாச்சு உங்களுக்கு? அடடே, கண்ணில தூசு விழுந்துடுச்சா? என்ன இது, கண்ணில் சிவப்பா? ஒரு தாயின் பரிவும் பாசமும் பரபரப்புமாய் அவள் அவன் முகத்தருகே குனிந்து புடவை தலைப்பால் கண்களை துடைத்துவிட்டு அவன் அருகில் அமர்கிறாள். அவன் மௌனமாய் அவளை பார்க்கிறான். பேசாமல் அவளையே பார்த்தவன் சட்டென்று எழுந்து அந்த அறையிலிருந்து வெளியேறுகிறான். வேலை செய்த களைப்பில் ஓய்வெடுக்கலாம் என்று வந்தவளுக்கு அவனது போக்கு அதிர்ச்சியை தருகிறது. காரண காரியமில்லாமல் இப்படி அடம் பிடிப்பதும் அடாவடித்தனம் செய்வதும் அவர்கள் காதலிக்க ஆரம்பித்த காலத்தில் அவனிடம் அவள் கண்ட விஷயங்கள்தான். ஆனால் அது இப்போதும் தொடருவதுதான் அவளுக்கு எரிச்சலாயிருந்தது. எழுந்தாள். விடுவிடுவென அவனிடம் போனாள். அவன் அருகில் போய் தோளில் கை வைக்கப் போனவள் அவன் பார்வை விழுந்து கிடந்த இடத்தில் தன் பார்வையை பதித்தாள். பளிச்சென்று உண்மை புலனாகியது. அவனை விட்டு விலகிப்போய் தன் வேலைகளை மளமளவென்று முடித்துவிட்டு குளித்து உடை மாற்றிக்கொண்டு படுக்கையறையில் படுக்கையை ஒழுங்காய் தட்டி போட்டுவிட்டு அவனிடம் வருகிறாள். அவன் அடித்து வைத்த ஆணி போல் அங்கேயே நின்றிருந்தான். மேசை மீது இருந்த அந்த படத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவனிடம் வந்து, உங்க பிரச்சனை இதுதானே? அழுத்தமாய் அவள் கேட்க அவன் அதிர்ந்து போனான்.
என்ன பெண்ணிவள்? என் மனவோட்டம் இவளுக்கு எப்படி தெரிந்தது? மனதுக்குள் வியந்து கொண்டு மௌனமாய் அவளை பார்த்தான். இவர் என்னோட அப்பா. மறுபடியும் ஓர் அதிர்வெடி. அரவிந்தன் ஆடிப்போனான். அவளுடைய அப்பாவை அம்மாவை அவனுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் செத்துப்போய் பத்து வருடங்கள் ஆகிவிட்டன என்பதும் தெரியும். அவனிடம் போய் அவள் இப்படி சொன்னதும் அவன் முதலில் அதிர்ந்தான். அப்புறம் கிண்டலாய் சிரித்தான். என்னடி பேசுற? யாருக்கு யாரு அப்பா? என்ன இது புதுசா கதை? இந்த சுத்தி வளைக்கிற விஷயமெல்லாம் இங்கே வேணாம். இவன் யாரு? இவனுக்கும் உனக்கும் என்ன உறவு? இவன் படத்தை ஏன் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்க? எனக்கு உண்மை தெரிஞ்சுக்கணும். சராசரி கணவன் நிலையில் நின்று அவன் பேசினான். அவள் அவனை பார்த்தாள். நீங்க நம்பினாலும் நம்பாம போனாலும் இவர்தான் என்னோட அப்பா. அழுத்தம் திருத்தமாய் சொன்னால் அரவிந்தனின் ஆண்மைக்கு சவாலாய் இருந்தது அந்த வார்த்தை. காயத்ரி, நீ எவ்வளவு உயர்வான குடும்பத்து பெண். உன்னோட குடும்ப கௌரவத்தை தெரிஞ்சுதான் உன்னை நான் காதலிச்சு கைப்பிடிச்சேன். உன்னை சின்ன வயசுல அனாதையாக்கிட்டு கார் விபத்தில் உங்க அப்பா அம்மா செத்துப்போன விஷயம் ஊரறிஞ்ச விஷயம். அப்படி இருக்க எவனையோ போய் அப்பான்னு நான் கூசாம சொல்றியே, இதுதான் உன் படிப்போட லட்சணமா? அவன் கத்தினான். அவள் அமைதியாயிருந்தாள். மௌனம் நிலவ ஆரம்பித்தது. கோபம் தலைக்கேறி மண்டையே வெடித்து விடுமோ என்ற பயம் கூட வந்துவிட்டது அரவிந்தனுக்கு. அருகில் போய் அவள் முடியை பிடித்து உலுக்கினான். சொல்லுடி, இவன் யாரு? குரல் கரகரத்தது. அவன் கையை மெல்ல விலக்கிவிட்டாள். நான் சின்ன வயசில் அனாதையானது உங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கப்புறம் நான் எங்கே இருந்தேன், எப்படி வளர்ந்தேன், எப்படி படிச்சு வளர்ந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? முகத்தில் அறைந்தாற்போல் வந்த கேள்வியால் அதிர்ந்தான் அரவிந்தன். எதிர்பாராத விதமா கார் விபத்தில் அவங்க ரெண்டு பேரும் செத்து போக தரித்திரம் பிடித்த நான் தான் தாய் தந்தை ரெண்டு பேரையும் விழுங்கிட்டேன்னு என் சொந்தங்கள் எல்லாம் என்னை வீதியிலே விட்டு விட்டு எங்கேயோ போயிட்டாங்க. அந்த நேரத்தில் இந்த புண்ணியவான் என்னை தத்தெடுத்துக்கிட்ட மாதிரி அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எனக்கு துணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து படிப்பு கொடுத்து இந்த அளவுக்கு இன்றைக்கு சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ வச்சவர். இப்போ சொல்லுங்க, ஒரு பிள்ளைக்கு துணி கொடுத்து சோறு கொடுத்து கல்வி கொடுத்தா அவன் யாரு? அப்பனா இல்லை? வார்த்தைகளின் உஷ்ணம் அவனை பொசுக்கியது. தடுமாறி போனான். ஆயிரம் தடவை Gayathri I love you I love யூன்னு சொல்லுவீங்களே, அந்த லவ் இதுதானா? இவ்வளவுதானா உங்கள் காதலோட மரியாதை? உங்களை நினச்சி நான் எவ்வளவு பெருமைப்பட்டேன். ஆனால் நீங்கள் இவ்வளவு தூரம் மோசமா? ச்சே!
அவள் கையில் படத்துடன் மேசைக்கு சென்றாள். அதை மறுபடியும் அங்கே வைத்தாள். இவர் செத்து போயிட்டாருங்க. ஆனா என் கூடவே இன்னும் உயிரா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நீங்க என்கிட்ட விரும்புகிற அன்பு, அடக்கம், அறிவு, பண்பாடு, ஒழுக்கமெல்லாம் அவர் கற்று கொடுத்தவை. இந்த துணிச்சலும் அவர் தந்தது தாங்க. அவரை நான் பூஜிக்கிறேன். நான் கணவரோட புதுக்குடித்தனம் போனா அந்த இடத்துல அன்றாடம் அவர் இருக்கணுங்கிறது என்னோட ஆசைங்க. அவர் முகத்தை நான் பார்க்குறப்ப எனக்கு என்னோட அப்பா அம்மா ஞாபகம்தான் வரும். அந்த துணிச்சல் மிகுந்த பெண் திடீரென்று குழந்தையாய் தேம்ப ஆரம்பித்து விட்டாள். அரவிந்தன் துடித்து போனான். அவளை தன்னோடு இறுக அணைத்து கொண்டான். காயத்ரி, காயத்ரி, உன் மேலே நான் வச்சிருக்கிற அளவு கடந்த அன்புதான் இந்த சந்தேகத்திற்கு காரணம். என்னை நீ மன்னிச்சிடு. நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பை பற்றி சந்தேகப்படாதே. I love you Gayathri, always I love you. அவள் எதையோ சொல்ல வாய் திறந்தாள். அரவிந்தன் அந்த குங்குமச்சிமிழ் போன்ற இதழ்களை தன் உதடுகளால் மூடினான். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.